வணக்கம் நண்பர்களே, உங்கள் Sivam Astro Prediction. So IPL ஓட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அதாவது பாயிண்ட்ஸ் டேபிளில் யார் குவாலிஃபை ஆக போகிறா, யார் வெளியே போக போகிறா அப்படிங்கிற ஒரு இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். நான் பல இடத்துல நானும் சொல்லியிருந்தேன், இந்த CSK vs RCB தான் டிசைடர் மேட்சாக வரும் அப்படின்னு. அதே மாதிரி தான் இப்பயும் வந்திருக்கு. 2-3 லைவ் சாட்டில் கூட சொல்லியிருந்தேன், இது ரொம்ப முக்கியமான மேட்சாக இருக்கும் பாருங்கன்னு. ஸோ அதே மாதிரி தான் வந்திருக்கு. நிறையா பிளேயர்ஸ் இல்லை. RCB யை பொறுத்த வரைக்கும் ரீஸ் டூப்ளே போயிட்டார், Will Jack போயிட்டார். அதே மாதிரி வந்து CSKல மோயின் அலி அவைலபிளாக என்னன்னு தெரியல. பட் நான் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கேன், அவரை வச்சு தான் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கேன். அவர் இல்லாத பட்சத்தில் அந்த இடத்துல சாட்னர் விளையாடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பட் பிளேயிங் 11 அனௌன்ஸ் பண்ணல. நான் பழைய லாஸ்ட் மேட்சோட பிளேயிங் 11 வச்சு தான் எடுத்திருக்கேன் ஆல்மோஸ்ட். ஏன்னா வந்து ரெண்டு டீமும் நல்ல காம்பினேஷனில் தான் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் அதே டீமோடு தான் போவாங்க. அவங்களுக்கு பதிலாக ரீப்ளேஸ் வில்ஜாக்கு பதிலாக மேக்ஸ்வெல்லும், மோயின் அலி இருந்தால் மோயின் அலி விளையாடுவார், மோயின் அலி இல்லாத பட்சத்தில் அந்த இடத்துல சாண்ட்னர் விளையாடுவார். இப்படி தான் வந்து இதுக்கு முன்னாடி மேட்சஸ்லாம் நடந்திருக்கு. இது 68வது மேட்ச்சு, பெங்களூர் நடக்குது. இரவு 7:30 மணிக்கு. மழை வரும் அப்படிங்கிறாங்க. அதாவது 60 to 75% வரைக்கும் மழை பெய்யும் அப்படிங்கிறாங்க. மாலை 6:30க்கு மேலே அந்த 11 மணி வரைக்கும். அப்படி மழை குறுக்கிட்டால் ஆட்டம் வந்து கம்மியான ஓவரில் வச்சு முடிக்க முடியும். பட் பெங்களூரோட அஃபீஷியல் சின்னசாமி ஸ்டேடியத்தோட அஃபீஷியலில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க அஃபீஷியல்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ட்விட்டரில், அதாவது மழை வந்து நின்றுச்சு அப்படின்னா அதிகபட்சம் 20 to ஒரு 30 நிமிஷத்துக்குள்ளே எங்களால் வந்து அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம், இந்தியாவிலேயே வந்து ஃபாஸ்டஸ்ட் ட்ரைனேஜ் சிஸ்டம் பெங்களூரில் தான் இருக்குதான். அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் சூப்பர் ஸ்மூசர்ஸ் அதெல்லாம் வச்சு ஒரு 20 to அரை மணி நேரத்துக்குள்ளே, 20 நிமிஷம் to அரை மணி நேரத்துக்குள்ளே நாங்கள் வந்து கிரவுண்டை ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க, சின்ன கிரவுண்ட் அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா CSK 4ஆம் இடத்துலையும் RCB வந்து 6ஆம் இடத்துலையும் இருக்குது. இதில் குவாலிஃபிகேஷன் சினாரியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, CSK பொறுத்த வரைக்கும் எந்த குவாலிஃபிகேஷன் சினாரியோவும் கிடையாது, வின் பண்ணணும் அவ்வளோதான். அந்த ஒரே ஒரு குவாலிஃபிகேஷன் சினாரியோ மட்டும்தான். பட் RCBக்கு அப்படி கிடையாது. 18 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணணும், இல்லை 18.1 ஓவரில் மேட்சை வின் பண்ணணும். இப்படி தான் இருக்குது சினாரியோ. ஸோ அந்த வகையில் 18ஆம் தேதி, அதாவது நாளை, நான் இன்றைக்கே அதை ப்ரெடிக்ட் பண்ணுறேன். உத்தர நட்சத்திரத்தில் வருது சூரியன் அதிபதி. இந்த சூரியன் அதிபதி வரும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசித்திரமான ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒருத்தர் பர்ஃபார்ம் பண்ணுறவர் பர்ஃபார்ம் பண்ணுவார், இன்னொருத்தர் வந்து பர்ஃபார்ம் பண்ணாதவர் திடீர்னு உள்ளே வந்து பர்ஃபார்ம் பண்ணுவார். அது மாதிரி ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த ஒரு வகையில் தான் இதை ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம். மேட்ச் ஆரம்பிக்கிறது பார்த்திங்கன்னா விருச்சகத்தில் ஆரம்பித்து மகரத்தில் முடியுது. இன்றைக்கும் அதாவது இந்த மேட்சும் 3 லக்கணத்தில் தான் மேட்ச் நடக்குது. அதாவது முதல் ஒரு மணி நேரம் 7:30லேருந்து 8:30 வரைக்கும் விருச்சகத்துலேயும், 8:30லேருந்து 10:35 வரைக்கும் தனுசுலேயும், 10:35லேருந்து 12:30 வரைக்கும், நான் 12:30 வரைக்கும் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா மழை குறுக்கிட்டு ஏதாவது தாமதமானால் அந்த ப்ரிடிக்ஷனுக்காக நான் அதை எடுத்திருக்கேன். 12:30 வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். 12:30 வரைக்கும் வந்து மகரத்துலேயும் இருக்கும். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா விருச்சகத்தில் முதல் 10 ஓவர் போடுவாங்க. தனுசில் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸோட 10 ஓவர், இன்னிங்ஸ் பிரேக் ப்ளஸ் இன்னொரு 10 ஓவர் நடக்கும். அதுக்கப்புறம் 8 ஓவர் நடக்கும். அதுக்கப்புறம் மகரத்துக்கு வந்ததுக்கப்புறம் பேலன்ஸ் உள்ள 12 ஓவர் நடக்கும். சரி, அந்த 12 மகரம் அப்படின்னு வரும்போது தான் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும் அந்த டைமில். ஏன்னா சனி, புதன், சுக்கிரன், செவ்வாய் எல்லாமே ஒரே இடத்துல வந்து வேலை செய்யும். சனி சுக்கிரன் இணைவு அந்த மகர லக்கணத்தில் வரும். அப்படி வரும்போது இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக அன்னைக்கு அந்த லாஸ்ட்டு சினாரியோ வந்து ஒரு ஆட்டத்தை மாற்றி கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு கூற்று. அந்த வகையில் யார் யாரெல்லாம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, RCB யை பொறுத்த வரைக்கும் ஃபேப் டுப்ளசி கேப்டன், அவர் தலைமையில் Virat Kohli, Rajat Patidar, Mahipal Lomror, Glenn Maxwell, Chris Green, Dinesh Karthik, Karan Sharma, Lockie Ferguson, Mohammed Siraj, Yash Dayal. இம்பேக்டாக வந்து ஸ்வப்னைல் சிங் விளாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் ருதுராஜ் கெய்க்வாட் தான் கேப்டன். அவர் தலைமையில் Rachin Ravindra, Daryl Mitchell, Moeen Ali, Shivam Dube. Moeen Ali இல்லாத பட்சத்தில் சிவம் டூபே செகண்ட் டவுனில் இறங்குவார். அப்புறம் ஜடேஜா, சமீர் ரிஸ்வி, மகேந்திர சிங் தோனி, சர்துல் தாக்கூர், தேஷ்பாண்டே, எஸ் சிங், இதில் ஒரு எஸ் சிங் இருக்கார், எம் தீக்ஷனா.
அதே மாதிரி இன்றைக்கி வந்து நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா தீபக் சஹார் விளையாடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் விளையாண்டாருன்னா சென்னைக்கு இன்னும் கொஞ்சம் பலம். அவர் விளையாடாத பட்சத்தில் சென்னைக்கு கொஞ்சம் பலம் குறைவு தான். நாளை தீபக் சஹார் விளையாண்டா கொஞ்சம் சென்னைக்கு கொஞ்சம் பலம் இருக்குது. அவர் விளையாடாத பட்சத்தில் சென்னைக்கு பலம் இல்லை அப்படின்னு கூட நம்ம டைரெக்டாகவே எடுத்துக்கலாம். அந்த வகையில் யார் யாரெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணுவா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, விக்கெட் கீப்பராக தினேஷ் கார்த்திக் எடுத்துக்கலாம். மகேந்திர சிங் தோனி ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் அவர் எப்போவுமே வந்து கடைசியாக ஒரு 18வது ஓவர் 19வது ஓவர் வந்து இறங்கி ஒரு 20 ரன் அடிக்கிறார். உங்களுக்கு என்ன தான் வந்து மகேந்திர சிங் தோனியை பிடிச்சிருந்து அவரோட ஃபேனாக நீங்கள் இருந்தாலும் அவர் வந்து ட்ரீம் டீமில் போட மாட்டீங்கன்னு தெரியும். ஸோ வழக்கம் போல் அவர் விட்டுட்டு தான் எடுப்பீங்க. ஸோ அவரை விட்டுட்டே எடுத்துடலாம். தினேஷ் கார்த்திக். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி, ரஜத் பட்டிதார் 2 பேர்த்த எடுத்துக்கலாம். ரச்சின் ரவீந்திரா 3 பேர்த்த எடுத்துக்கலாம். இந்த ரச்சின் ரவீந்திராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த முதல் ஒரு 7 ஓவர் மட்டும் 7-8 ஓவர் மட்டும் இந்த தட்டி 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 தப்பிச்சிட்டாருன்னா ஒரு நல்ல ஸ்கோர் அடிச்சிடுவார். அந்த முதல் ஓவரில் ஒரு 2-3 கேச்சஸ்லாம் வரும் அவருக்கு. அதை வந்து RCB பிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவர் காலி, சரிங்களா? நிறைய கேச்சஸ் வரும். அதை வந்து அந்த முதல் ஒரு 6-7 ஓவருக்குள்ளேயே ஒரு 2-3 கேட்ச் கொடுத்துருவார். அதிகபட்சம் அந்த 10 ஓவருக்குள்ளே ஒரு 3 கேட்சாக கொடுப்பார். முதல் கேட்சை பிடிச்சிட்டாங்கன்னா ரவீந்திரா காலி. அப்படி விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த 8 ஓவர் தாண்ட விட்டுட்டாங்கன்னா ரச்சின் ரவீந்திரா ஒரு நல்ல ஸ்கோர் அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. மஹிபால் லோம்ரோர் அல்லது Faf du Plessis any one, Daryl Mitchell அல்லது Ruturaj Gaikwad any one. So நான் இந்த 2 பேர்த்த சொல்கிறேன் அப்படின்னா 2 பேர்த்துக்கு வந்து ஈக்குவல் பவரில் தான் இருக்கும். நல்லா கேட்டுங்க. 2 பேர், அதாவது நான் இந்த 2 பேர் ஒருத்தர் வந்து கமெண்டில் போட்டிருந்தார், சார் நீங்கள் ரெண்டு ரெண்டு பேர் சொல்கிறீங்க, 2 பேர்த்த எடுக்கிறதா அப்படின்னு கேட்டார். கிடையவே கிடையாது. அது 2 பேர்த்துக்கு வந்து அன்னைக்கு ஜாதக அமைப்பு, அது அன்னைக்கான கிரக அமைப்பு 2 பேர்த்துக்கு ஒரே மாதிரி இருக்கும். அப்படி ஒரே மாதிரி இருக்கும்போது ஒரு நேரம் 2 பேருமே பர்ஃபார்ம் பண்ணலாம், ஒரு நேரம் 2 பேருமே அவுட் ஆகலாம், இல்லாட்டி யாராவது ஒருத்தர் பர்ஃபார்ம் பண்ணலாம். அப்படி தான் அமையுமே தவிர வேறு மணி இதில் அமையறதுக்கு வாய்ப்பே இல்லை, சரிங்களா? விராட் கோலி, ரஜத் பட்டிதார், ரச்சின் ரவீந்திராவுக்கு அந்த நான் ஃபஸ்ட்டு அந்த 8 ஓவரில் கேச்சஸ் அதை மைண்டில் வச்சுக்கோங்க. மஹிபால் லோம்ரோர் அல்லது ஃபேப் டூப்ளசி, டேரியல் மிச்சல் அல்லது கெய்க்வாட்.
சரிங்களா? யாராவது எனி ஒன்று எடுத்துக்கங்க. ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் Chris Green, Moeen Ali, Jadeja, Maxwell அப்படியே எடுத்துக்கலாம், தப்பே இல்லை. ஆல்ரவுண்டர் இந்த 4 பேர்த்த அப்படியே டேரெக்டாக எடுத்துக்கலாம். மொயின் அலி வராத இடத்துல அந்த இடத்துல நீங்கள் சாண்ட்னரை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணினீங்கன்னா அது உங்களுடைய ரிஸ்க்கு. சாண்ட்னர் வந்து அந்த அளவுக்கு ஒன்று ஒரு பெரிய ஒரு இல்லை. செகண்டு பவுலிங் போட்டால் மட்டும் சாண்ட்னருக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. எக்கனாமியாக வந்து விக்கெட் எடுக்கிறதுக்கு ஒரு 1-2 விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் ஓவரையும் அடி பிரிச்சுருவாங்க. அதாவது 10 ஓவருக்குள்ளே அவர் 10 ஓவருக்கு மேலே போட்டாருன்னா செகண்ட் இன்னிங்ஸில் விக்கெட் விழுவும். 10 ஓவருக்குள்ளேயே 2 ஓவர் போட்டாருன்னா அடி பிரிச்சுருவாங்க, ஓவரை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. ட்ரீம் 11 எடுக்கிறவங்க கரெக்டாக பிளேயர் சூஸ் பண்ணி எந்தெந்த டைமில் எந்தெந்த பேட்ஸ்மேன் இறங்குவாங்கிறத பார்த்து எடுத்துங்க. பவுலரை பொறுத்த வரைக்கும் முகமது சிராஜ், சர்துல் தாக்கூர், லாக்கி ஃபர்க்யூசன் அல்லது ஸ்வப்னைல் சிங் எனி ஒன். அதே மாதிரி மகேஷ் தீக்ஷனா அல்லது தேஷ்பாண்டே எனி ஒன். இன்கேஸ் நாளைக்கு வந்து தீபக் சஹார் வரார் அப்படின்னாருன்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து மேக்ஸிமம் தேஷ்பாண்டேயை கூட நீங்கள் வந்து கழட்டி விட்டுறலாம். புரியுதுங்களா? தேஷ்பாண்டேயை கூட நீங்கள் கழட்டி விட்டுறலாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கு. தீபக் சஹர் வந்துட்டார்னா தேஷ்பாண்டேயை கழட்டி விட்டுட்டு நீங்கள் தீபக் சஹரை டேரெக்டாக கூட டீமில் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். நான் மறுபடியும் இன்னொரு தடவை சொல்கிறேன். விக்கெட் கீப்பரை பொறுத்த வரைக்கும் தினேஷ் கார்த்திக், பேட்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி, ரஜத் பட்டிதார், ரச்சின் ரவீந்திராவை நான் வந்து டீமுக்குள்ளே கொண்டாந்துருக்கேன். இன்கேஸ் அந்த கேச்சஸ் வந்து முதல் 8 ஓவரில் கேச்சஸ் பிடிச்சிட்டாங்க அப்படின்னா 0 பாயிண்ட் தான், ஒரு 10 பாயிண்ட்டுக்குள்ளே முடிஞ்சு போயிடும், பார்த்துக்குங்க. மஹிபால் லோம்ரோ அல்லது ஃபேப் டுப்ளசி, டேரியல் மிச்சல் அல்லது கெய்க்வாட். சார் நீங்கள் ரவீந்திரா அப்படி சொல்லிட்டீங்க, நான் இவங்க 2 பேர்த்தையும் எடுத்துக்கலாமான்னா அது உங்களுடைய விருப்பம் தான். 2 பேர்த்துக்கு ஈக்குவல் ஹாரஸ்கோப் இருக்கும்போது அது என்ன வேணால் நடக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன். ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் கிரீன், மோயின் அலி, ஜடேஜா, மேக்ஸ்வெல். பவுலரை பொறுத்த வரைக்கும் முகமது சிராஜ், சர்துல் தாக்கூர், லாக்கி ஃபர்கூஷன் அல்லது ஸ்வப்னைல் சிங். அதே மாதிரி இந்த ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் ஸ்வப்னைல் சிங்காகவும், செகண்டு பவுலிங்காக இருந்தால் கரண் சர்மா கூட நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அதில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மகேஷ் தீக்ஷனா அல்லது தேஷ்பாண்டே, புரியுதுங்களா?
இன்கேஸ் தீபக் சகார் உள்ள டேரெக்டாக டீமுக்குள்ளே வராருன்னா அந்த இடத்துல தேஷ்பாண்டேவை கூட நீங்கள் எடுத்துகிட்டு கூட தீபக் சகாரை ட்ரை பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கான ப்ரெடிக்ஷன். நம்ம வந்து ரெகுலராக வந்து இது கொடுத்துட்ருக்கோம் Match Prediction டெலிகிராமில் வந்து இணைஞ்சிக்கங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணுங்கள். தயவுசெய்து எந்த ஊர்லேருந்து நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னோடய சப்ஸ்கிரைபர் என்ன என் கூட தொடர்ந்து நீங்கள் பயணிக்கிறீங்க. ஒவ்வொருத்தரும் எந்தெந்த ஊரில் இருக்கீங்கன்னு தெரியல. கொஞ்சம் அதை மட்டும் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா நான் அப்பப்போ நான் அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்குவேன். அதுவும் கொஞ்சம் நல்லது தான். இந்த வீடியோ உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறையா நண்பர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க, சங்கடமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, ஸோ கேப்டன் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் 1 நான் யாருக்கு போகிறேன் அப்படின்னா Glenn Maxwell, number 2 Ravindra Jadeja, number 3 Moeen Ali. In case அந்த இடத்துல மொயின் அலி விளாடல அப்படின்னா சாட்னர் கேப்டன் கொடுக்கலாமான்னு கேட்காதீங்க, வேண்டாம். சரிங்களா? அவருக்கு பதிலாக நீங்கள் சர்துல் தாக்கூர் கூட கொடுக்கலாம், ஒரு ஆப்ஷன் இருக்குது. சரியா? இல்லாட்டி நீங்கள் ஒரு ஹை ரிஸ்க் எடுக்கிறீங்க அப்படின்னா ரச்சின் ரவீந்திரா கூட ஒரு வைஸ் கேப்டன் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் முதல் 10 ஓவருக்குள்ளே ஒரு 2-3 கேட்ச் கொடுப்பாரு. அந்த கேட்சஸ்லாம் பிடிச்சிட்டாங்க அப்படின்னா பாயிண்ட்டு போயிடும், அதுக்கு நான் பொறுப்பல்ல. ரிஸ்க் எடுக்குன்னு ஆசைப்படுறவங்க ரச்சின் ரவீந்திரா கூட ஒரு கேப்டன் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? ஸோ நான் வந்து சொன்னது ஃபஸ்ட்டு வந்து Glenn Maxwell, Ravindra Jadeja, Moeen Ali, Dinesh Karthik, Mohammed Siraj. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். Dinesh Karthik, Mohammed Siraj. In case Deepak Chahar உள்ளே வராருன்னா அவரு கூட ஒரு கேப்டன் ஆர் வைஸ் கேப்டன் கொடுத்து ட்ரை பண்ணலாம். சரியா? நான் 6 பேர் சொல்லியிருக்கேன். இந்த 6 பேர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியா? இந்த 6 பேர்த்தில் யாரோ ஒருத்தர் 2 பேர் இல்லை அப்படின்னா அந்த டீம் வந்து ரொம்ப கஷ்டப்படும். நான் அதையும் சொல்லிடுறேன். சரியா? எந்த அணியில் வந்து இவங்க யார் யாரெல்லாம் இல்லையோ அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஆல்டர்னேட் பிளேயர் வராங்க அப்படின்னா, புதுசாக யாராவது வராங்க அப்படின்னா நான் டெலிகிராமில் வந்து அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன், கேப்டன் ஆப்ஷன் விக்கெட் கீப்பரில் தினேஷ் கார்த்திக், ஆல்ரவுண்டரில் வந்து மொயின் அலி, ஜடேஜா, மேக்ஸ்வெல், பவுலரில் வந்து சிராஜ். ஸோ நான் பேட்ஸ்மேனில் கொடுக்கவே இல்லை இந்த கேப்டன் வைஸ் கேப்டன். நீங்கள் அப்படி ஏதாவது கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஒரு ஹை ரிஸ்க் எடுக்குன்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா ரச்சின் ரவீந்திரா கூட கொடுத்து ட்ரை பண்ணலாம். சரிங்களா? ஸோ இதுதான் ஒரு மெகா மேட்ச், ஒரு பிக் மேட்ச்னு சொல்லக்கூடிய RCB vs CSKவோட match prediction. இதை நான் முன்னே அட்வான்ஸாகவே போடுறேன். ஏன் அப்படின்னா நான் கொஞ்சம் வெளியூர் வந்திருக்கிறேன். நான் வந்து ஆக்சுவலாக நான் என்னென்னா மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நோட்டை. அதனால் வந்து என்னால் வந்து அந்த மும்பை வெர்சஸ் LSG video என்னால் போட முடியல. ஸோ நான் மறுபடியும் இன்றைக்கி நைட்டு கிளம்பி நாளைக்கு தான் அங்கே போவேன். இல்லை நாளைக்கு மார்னிங் கிளம்பி நாளைக்கு மத்தியானத்துக்கு மேலே தான் போவேன். ஸோ அதுக்கு மேலே உட்காந்து ப்ரிடிக்ட் பண்ணி போடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் நான் வந்து இந்த வீடியோ நான் இன்றைக்கே நான் போஸ்ட் பண்ணிடுறேன். கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்கனால, அந்த வெளியே போகிற வேலைகள்லாம் இருக்கனால இந்த வீடியோ நான் இன்றைக்கே நான் போஸ்ட் பண்ணிடுறேன். இந்த ஒரு மேட்ச் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஸோ அடுத்த மேட்செல்லாம் வந்து ரெகுலராக உங்களுக்கு கிடைக்கும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sivam Astro Prediction. நன்றி, வணக்கம்.